வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். இந்து மதத்தில் கடவுளர்கள் அவதாரங்கள் எடுத்து வருவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. அவதாரம் என்றால் கீழ் இறங்கி வருதல் என்று பொருள். திருமால் மச்ச அவதாரம் தொடங்கி வரப்போகும் கல்கி அவதாரம் வரையில் பத்து அவதாரங்களுக்கு உரியவர் என்பார்கள். மச்சம் என்றால் மீன், அதுதான் முதல் அவதாரம். அதிலிருந்து தொடங்கி மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம், அதாவது பன்றியாகவும் பெருமாள் அவதாரம் எடுத்து வந்தார் என்று சொல்வார்கள். இப்போது ஐயா பெரியார் அவர்களை ஒரு பன்றியின் வடிவத்தில் படமாக போட்டு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், தந்தை பெரியாரை அவர்கள் எவ்வளவு எதிர்த்தாலும் உள்ளுக்குள் எவ்வளவு மதிக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்த்தால் நமக்கே வியப்பாக இருக்கிறது. அவரையும் வராக அவதாரம் என்று கடவுளின் அவதாரமாகவே அவர்கள் பார்க்கிறார்கள் என்பது புரிகிறது. நாம் கூட பிரதமர் மோடி அவர்களை வராகமாக பைரவனாக எண்ணி பார்க்கலாம். ஆனால் எப்போதும் மனிதர்களை மனிதர்களாக பார்ப்பது நம் பழக்கம். அவர்கள் பெரியாரை கடவுளாக பார்க்கிறார்கள், அது அவர்கள் விருப்பம்.